ராமையாவுக்கு வாழ்க்கையின் மீது திடீரென்று வெறுப்பு ஏற்பட்டது. என்னடா இந்த வாழ்க்கை, தினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம், ஆனால் எந்த முன்னேற்றமும் வரவில்லையே, இப்படியே போனால் அறுபது வயது வரைக்கும் ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் கடவுளை எப்படியாவது பார்த்து அவரிடம் ஒரு வரத்தையாவது வாங்கி கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தார். கடவுளை எங்கே போய் பார்ப்பது என்று யோசித்தவர் காடு மலைகளை கடந்து பயணித்தார். ஒரு மலை உச்சியை அடைந்தார். அங்கே கடவுளை நினைத்து கடும் தவத்தில் ஈடுபட்டார். ராமையாவின் நோக்கத்தை புரிந்து கொண்ட கடவுள் ஒரு துறவி வேடத்தில் அங்கே தோன்றினார். மகனே, கண் திறந்து பார், நான் தான் கடவுள் வந்திருக்கிறேன் என்றார். ராமையாவும் கண் திறந்து பார்த்தார். எதிரே துறவி ஒருவர் நின்று கொண்டிருந்தார். நீங்களா கடவுள்? பார்ப்பதற்கு அப்படி தெரியவில்லையே என்றார். மகனே, சந்தேகம் வேண்டாம், நான் தான் எங்கும் எல்லாமுமாக நிறைந்திருக்கிற கடவுள். உனக்கு என்ன வேண்டும் கேள், தருகிறேன் என்றார் கடவுள். அதுக்கு ராமையா, கடவுளே, என் வாழ்க்கை அர்த்தமில்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது. மனைவி பிள்ளைகளுக்காக நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கிறேன், ஓவர் டியூட்டியோட பார்க்கிறேன். ஆனால் வாழ்க்கையில் பெரியதாக எந்த முன்னேற்றமும் வரவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை எங்கள் ஊரில் வேலை வெட்டி போகாமல் திரிந்த ஒருவன் இன்று கவுன்சிலர் ஆகி இனோவா காரில் போய்க் கொண்டிருக்கிறான். என்னுடைய வாழ்க்கையோ அதே டிவிஎஸ் பிப்டியில் தான் போய்க் கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையை நீங்கள் மாற்ற வேண்டும். நானும் பணக்காரனாக வலம் வர வேண்டும். என் பேண்ட் பாக்கெட்டில் இந்த பக்கம் ஒரு லட்சம், அந்த பக்கம் ஒரு லட்சம் எப்போதும் இருக்கும் அளவுக்கு நிறைவான வாழ்க்கை வேண்டும் என்றார் ராமையா. ராமையா இப்படி சொன்னதும் சில நொடிகள் மௌனமாக இருந்த கடவுள் மீண்டும் பேசினார். மகனே, நீ எதிர்பார்க்கும் வாழ்க்கையை உனக்கு நான் தர வேண்டும் என்றால் நான் உனக்கு ஒரு சோதனை வைப்பேன். அதில் நீ வெற்றி பெற்றால்தான் என்னால் அந்த வரத்தை உனக்கு தர முடியும் என்றார். கடவுள் இப்படி சொன்னதும் வரம் வேண்டி காத்திருந்த ராமையாவுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. நண்பர்களே, நீங்க இன்னும் லைக் பண்ணலனா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கங்க. சோதனைகள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வா என்று கடவுளிடம் கேட்க வந்தால் அந்த கடவுளே சோதனை வைக்கிறேன் என்றாரே என்று நினைத்தவர், நான் எளிதாக நிறைவேற்றக்கூடிய சோதனையாக பார்த்து சொல்லுங்கள், நான் ரொம்பவும் மனம் வரிந்து நிற்கிறேன் என்றார். பலமாக சிரித்த கடவுள், நீ விரும்பக்கூடிய சோதனை ஒன்றைத்தான் உனக்கு நான் வைக்கப் போகிறேன். அந்த சோதனை இதுதான். நீ விரும்பக்கூடிய மூன்று பேரின் உடலில் நீ ஒரு நாள் மட்டும் தங்க வேண்டும். உனக்கு பிடித்த யார் வேண்டுமானாலும் அந்த மூன்று பேராக இருக்கலாம். அந்த மூன்று பேரின் உடலில் ஒரு நாள் மட்டும் தங்கிவிட்டு நான்காவது நாள் உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டும் என்பதை சொல், உனக்கு அந்த வாழ்க்கையை தருகிறேன் என்றார். கடவுள் இப்படி சொன்னது ராமையாவுக்கு திருநெல்வேலி அல்வா சாப்பிட்டது போல் இனிப்பாக இருந்தது. நம்மை கடவுள் பெரிய கோடீஸ்வரன் ஆக்கப் போகிறார் என்கிற கனவுடன் முதலில் யார் உடலில் ஒரு நாள் மட்டும் தங்கலாம் என்று யோசித்தார். Kalanidhi, Ambani, Adani, Elon Musk, Facebook owner Mark என்று உள்ளூர் முதல் வெளியூர் வரையிலான நிறைய உலக பணக்காரர்கள் அவரது நினைவுக்கு வந்தாலும் அதெல்லாம் நமக்கு டூ டூ மச் என்று நினைத்தவர், நாம் ரொம்பவும் ஆசைப்பட்டால் கடவுள் வரம் தராமல் கூட போகலாம், அதனால் எந்த கவலையும் இல்லாத ஒரு மனிதனின் உடலில் முதலில் ஒரு நாள் மட்டும் வாழ்ந்து பார்ப்போம் என்று ஒரு முடிவுக்கு வந்தார். ராமையாவின் அறிவுக்கு எட்டியவரை அவரது பார்வையில் கவலையே இல்லாத முதல் மனிதன் அவர் ஏரியா பிச்சைக்காரன் தான். ஒரு சில மணி நேரம் பிச்சை எடுப்பான், சாப்பாடு கொடுத்தால் வாங்கி சாப்பிடுவான். பிறகு நேராக அங்குள்ள கண்மாய் கரைக்கு சென்று கால் மேல் கால் போட்டு தூங்கி விடுவான். பொண்டாட்டி, பிள்ளை, இன்கம் டாக்ஸ் என்று அவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால் அவன் உடலில் ஒரு நாள் இருந்து பார்ப்போமே, என்ன அவன் குளிக்கவே மாட்டான், ஒரு நாள் தானே மூக்கை பிடித்தாவது அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்று நினைத்துக் கொண்டார். ராமையா தனது மனதுக்குள் போட்ட இந்த கணக்கு எல்லாம் அறிந்த அந்த கடவுளுக்கும் தெரிந்து போனது. ராமையா கேட்பதற்கு முன்பாகவே, சரி மகனே, நீ ஆசைப்பட்டபடி அந்த பிச்சைக்காரனின் உடலில் ஒரு நாள் வாழ்ந்துவிட்டு வா என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார். அடுத்த நொடியே ராமையாவின் உயிர் அந்த பிச்சைக்காரன் உடலுக்குள் அவனுக்கு தெரியாமல் புகுந்து கொண்டது. சரி, இந்த பிச்சைக்காரனின் ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம் என்று நினைத்துக் கொண்டார். அன்று காலையில் அங்குள்ள கோவில் ஒன்றுக்கு பிச்சை எடுக்க சென்றான் அந்த பிச்சைக்காரன். பிச்சைக்காரன் கோவிலுக்குள் நுழைவதை பார்த்த சில பக்தர்கள் அவனை விரட்டி விட்டார்கள். எல்லோருக்கும் பிரசாதம் கொடுத்த பிறகுதான் உனக்கு கொடுப்போம் என்றார்கள். பிச்சைக்காரனும் ஓரமாக ஒதுங்கி கொண்டான். அவன் உடம்புக்குள்ள இருந்த ராமையாவின் ரத்தம் கொதித்தது. ஏண்டா ஒரு கை பிரசாதம் கொடுக்க போற, அதுக்கு இந்த பேச்செல்லாம் ரொம்ப ஓவர்டா, ஓவர் நைட்ல ஒபாமா ரேஞ்சு வந்ததுக்கு அப்புறம் உன்னை ஒரு கை பாக்குற என்று தனக்குள் குமரி கொண்டார். எல்லோருக்கும் பிரசாதம் கொடுத்த பிறகு கடைசியாக இந்த பிச்சைக்காரனுக்கும் கொஞ்சம் இனிப்பு பொங்கலும் சுண்டலும் கொடுத்தார்கள். அதுதான் அந்த பிச்சைக்காரனின் காலை உணவு. பொங்கலையும் சுண்டலையும் சாப்பிட்ட பிச்சைக்காரன் கண்மாய் பக்கம் போனான். அந்த கட்டாந்தரையிலே கால் மேல் கால் போட்டு படுத்துக் கொண்டான். காலை ஆட்டிக்கொண்டே காவாலா பாட்டை பாடினான். ஏய், அந்த அம்பானி கூட இந்த அளவுக்கு காலை ஆட்ட மாட்டாருடா என்று ராமையாவே பொங்கி எழும் அளவுக்கு ஆட்டினான். மதியம் சரியாக மணி பன்னிரண்டு ஆனதும் மறுபடியும் அந்த கோவிலுக்கு போனான். இவன் வந்த நேரம் அங்கே அன்னதானம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அன்னதானம் பெற வரிசையில் நின்ற பக்தர்களுடன் இவனும் நிற்க முயன்ற போது அங்கிருந்தவர்கள் விரட்டிவிட்டார்கள். ஓரமாக ஒதுங்கி கொண்டான் பிச்சைக்காரன். காலையில் இருந்த அதே கதி மறுபடியும் ஏற்பட்ட போது ராமையாவுக்கும் அந்த பிச்சைக்காரனை பார்க்க பாவமாக இருந்தது. என்ன செய்வது, ஒரு நாள் முழுவதும் இருந்தாக வேண்டுமே என்று நினைத்து மனதை தேற்றிக் கொண்டான். எல்லோருக்கும் அன்னதானம் கொடுத்த பிறகுதான் அதை வாங்கச் சென்றான் பிச்சைக்காரன். மணி எப்படியும் இரண்டு இருக்கும். அந்த இரண்டு மணி நேரம் காத்து கிடந்த பிறகுதான் மிச்ச மீதி இருந்ததை அவனுக்கு போட்டார்கள். அதை அங்கேயே சாப்பிட்டு முடித்தவன் மறுபடியும் கண்மாய்க்கு வந்துவிட்டான். குளுமையான தென்றல் காற்று வீசியதால் உறங்கிவிட்டான். மதிய தூக்கம் என்றால் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தூங்குவான் என்று பார்த்தால் அவன் இரவில் தூங்குவது போல தூங்கிக் கொண்டே இருந்தான். ஏய், தூங்குனது போதும், இது ராத்திரி, எழுந்து விடு என்று கதறி கதறியே அவன் உடலில் இருந்து ராமையாவுக்கு கண்களில் கண்ணீரே வந்துவிட்டது. ஆனாலும் அந்த பிச்சைக்காரன் எழுந்திருக்கவில்லை. மதிய மூன்று மணிக்கு தூங்க ஆரம்பித்தவன் அந்த உண்ட மயக்கத்தில் ஆழ்ந்து உறங்கிவிட்டான். இரவு எட்டு மணிக்கு தான் விழிப்பு வந்தது. பதறி அடித்துக்கொண்டு எழுந்தவன் அங்கிருந்த மரப்பொந்துக்குள் வைத்திருந்த அலுமினிய தட்டை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் பிச்சை எடுக்க புறப்பட்டான். சில வீடுகளில் சாப்பாடு இல்லையப்பா என்று கூறி அவனை துரத்தி அடித்தார்கள். ஒரு வீட்டில் நாய்க்கு போட வைத்திருந்த மீந்து போன சாப்பாட்டை இவனுக்கு போட்டார்கள். அந்த சாப்பாட்டிலிருந்து கப்பென்று ஒருவித துர்நாற்றம் வந்தது. அவன் உடலுக்குள் இருந்த ராமையா மூக்கை பொத்திக் கொண்டார். அந்த சாப்பாட்டை தேவாமிர்தம் போன்று அள்ளி அள்ளி சாப்பிட்டான் பிச்சைக்காரன். என்னடா இது, நமக்கு வந்த சோதனை, பிச்சைக்காரனாவது நிம்மதியா இருப்பான் என்று பார்த்தா அவன் வாழ்க்கை நம்மளை விட இன்னும் கேவலமா இருக்குது என்று நினைத்தார். உடனே அவனது உடலிலிருந்து வெளியேறினார். இரண்டாவது நாள் மீண்டும் ராமையா முன்பு கடவுள் தோன்றினார். முதல் நாள் துறவி வேடத்தில் வந்த கடவுள் இன்று ஷர்ட் பேண்ட் சகிதமாக வந்திருந்தார். கடவுளே, திடீரென்று ஏன் இந்த கோலம் என்று ராமையா கேட்க, ஏன் நான் உங்களை போன்று மனிதனாக வரக்கூடாதா என்று திருப்பி கேட்ட கடவுள் இன்று யார் உடலில் புகுந்து கொள்ள உத்தேசம் என்று நேரடியாக கேள்விக்குள் வந்துவிட்டார். இனி பிச்சைக்காரன் ரேஞ்சுக்கு யோசிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்த ராமையா ஒரு அரசியல் பிரபலத்தின் பெயரை குறிப்பிட்டு அவரது உடலில் ஒரு நாள் வாழ ஆசைப்படுகிறேன் என்றார். அந்த வரத்தையும் அருளிவிட்டு மறைந்தார் கடவுள். அடுத்த நொடியே அந்த அரசியல்வாதியின் உடலில் புகுந்து கொண்டார் ராமையா. ஏறுனா பிளைட்டு, இறங்குனா ஆடிக்கேர் என்று வாழக்கூடிய அந்த அரசியல்வாதி அவரை சுற்றியும் எப்போதும் ஐம்பது பேராவது இருந்தார்கள். முதல் மனைவி என்று ஒருத்தி இருந்தாலும் அழகான இளம்பெண்ணை துணைவியாக வைத்திருந்தார். நிறைய தொழிலதிபர்கள் அவரை பார்க்க வந்தார்கள். சூட்கேஸ் நிறைய பணத்தை கொடுத்துவிட்டு வந்த வேகத்தில் வெளியே கிளம்பினார்கள். பக்கத்தில் இருந்தவனை பார்த்த அந்த அரசியல்வாதி, இந்த பணத்தை எல்லாம் வீட்டில் வைக்க கூடாது, நம்ம மெடிக்கல் காலேஜ்ல பிணவரையில் இருக்கிற சீக்ரெட் அறையில வச்சுக்கோங்க, தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் என்றார். உடனே அவரது வீட்டிலிருந்து பத்துக்கும் மேற்பட்ட சூட்கேஸ்கள் குப்பை லாரியில் ஏற்றப்பட்டு மெடிக்கல் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டன. இதை பார்த்து ராமையாவுக்கும் முகம் வெளிரி போனது. நமக்கு அலர்ஜின்னு நினைத்ததால் தான் என்னவோ அந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டையே கவர்மெண்ட் தடை பண்ணிட்டு, ஆனா இந்த ஆள் பொட்டி பொட்டியா பணத்தை வச்சிருக்கானே என்று பதட்டமானார். ஒரு மணி நேரம் தான் போயிருக்கும். ஒரு போன் வந்தது. சட்டென்று பரபரப்பாகி போனது அந்த அரசியல்வாதியின் சின்ன வீடு. உடனே பல இடங்களுக்கு போன் பேசினார். இதை அங்கே கொண்டு போ, அதை இங்கே கொண்டு வா என்றெல்லாம் உத்தரவுகள் போட்டார். சிறிது நேரத்திலேயே வருமான வரித்துறை அதிகாரிகள் இரண்டு கார்களில் வந்து இறங்கினார்கள். அந்த அரசியல்வாதியின் வீடுகள், தொழிற்சாலைகள், அலுவலகங்கள் என எல்லா இடங்களிலும் ஒரே நேரத்தில் ரைடு நடந்தது. வேலை வாங்கி தருவதாக லட்சக்கணக்கில் பணம் வாங்கியது, தொழிற்சாலை உரிமை தர கோடிகள் வாங்கியது, அடுத்தவன் இடத்தை பறித்தது என்று அந்த அரசியல்வாதி நிகழ்த்திய அரசியல் லீலைகள் எல்லாம் வெளியே வந்தன. அந்த அரசியல்வாதிக்கு பயத்தில் உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டியது. இவன் ரொம்ப டேஞ்சரா இருக்கான், இவனுக்கு அந்த பிச்சைக்காரனே மேல் என்று நினைத்த ராமையா அந்த அரசியல்வாதியின் உடலிலிருந்து சட்டென்று வெளியே வந்துவிட்டார். மூன்றாவது நாள் மறுபடியும் ராமையா முன்பு கடவுள் தோன்றினார். ஒரு ராணுவ வீரரின் உடையில் அவர் காட்சி அளித்தார். கடவுளே, இன்று என்ன விஷயம், இந்த ராணுவ வீரர் உடையில் வந்திருக்கிறீர்களே என்று கேட்டார் ராமையா. மகனே, நான் எல்லா இடங்களிலும் இருக்கிறேன். நீ மன தூய்மையோடு எந்த ரூபத்தில் வணங்கினாலும் அந்த ரூபத்தில் அங்கே நான் இருப்பேன். அதில் ஒன்றுதான் இந்த ராணுவ வீரர் தோற்றம் என்றார் கடவுள். அப்படி என்றால் நானும் ஒரு ராணுவ வீரரின் உடலில் தங்கி பார்க்கிறேனே, நாட்டுக்காக உழைக்கும் அவரது வாழ்க்கையிலாவது நிம்மதி சந்தோஷம் இருக்கிறதா என்று பார்க்கிறேன் என்றார் ராமையா. கடவுளும் அவர் கூறியதில் ஏற்றுக்கொண்டு விட்டு மறைந்தார். அடுத்த நொடியே ஒரு ராணுவ வீரரின் உடலில் புகுந்து கொண்டார். அந்த ராணுவ வீரருக்கு கடந்த ஆண்டுதான் திருமணம் ஆகியது. இரண்டு வாரங்கள் மட்டுமே மனைவியுடன் வாழ்ந்தவர் மீண்டும் நாட்டின் எல்லைக்கு சென்று விட்டார். ஒரு வருடத்துக்கு பிறகு மீண்டும் மனைவியை பார்க்க சொந்த ஊருக்கு வந்திருந்தார். சொந்த ஊருக்கு வந்ததில் அவருக்கு இன்னொரு மகிழ்ச்சியும் காத்திருந்தது. அவருக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருந்தது. குழந்தை பிறந்து இரண்டு மாதம் தான் ஆகிறது. இந்த முறை ஒரு மாதம் வரை தொடர் விடுமுறை வாங்கி கொண்டுதான் ஊருக்கு வந்திருந்தார். மனைவி, குழந்தை மற்றும் பெற்றோரிடம் நீண்ட நேரம் செலவு செய்ய ஆசைப்பட்டார். ராமையாவுக்கும் அந்த ராணுவ வீரரின் உடலில் ஒரு நாள் குடியேறியதில் பெரும் மகிழ்ச்சி. எவ்வளவு அழகான குடும்பம் என்று மகிழ்ந்தார். அந்த ராணுவ வீரர் குழந்தையையும் மனைவியையும் கொஞ்சி கொஞ்சி மகிழ்ந்தார். ராமையாவுக்கும் எல்லையற்ற ஆனந்தம். மனுஷனா வாழ்ந்தால் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எண்ணினார். அவருடைய மகிழ்ச்சி அந்த ஆண்டவனுக்கே பொறுக்கவில்லை போல. புதுடெல்லியிலிருந்து வந்த அந்த போன் ராணுவ வீரரை உடனே எல்லைக்கு திரும்புமாறு உத்தரவிட்டது. இந்திய சீனா எல்லையில் பேரபாயம் சூழ்ந்துள்ளதால் உடனே வருமாறு உத்தரவு வந்தது. ஒரு மாதம் விடுப்பை எடுத்து வந்தவர் ஒரு வாரத்திற்குள் எல்லைக்கு திரும்ப ராணுவ சீருடையை அணிந்தார். அவரது மனைவியும் பெற்றோரும் மௌனமாக கண்ணீர் வடித்தார்கள். குழந்தையோ தன்னை கொஞ்சிய அப்பா எங்கே என்று கத்தி அழுதது. வீட்டுக்கு முன்பு கால் டாக்ஸி வந்து நின்றது. இரவில் விமானத்தை பிடித்து காலையில் டில்லியில் இறங்க வேண்டும். கண்களுக்குள் கண்ணீர் பெருக்கெடுத்தாலும் அதை கட்டுப்படுத்தி கொண்டு மனைவி உள்ளிட்ட குடும்பத்தினர் முன்பு இளம் மீசையை முடுக்கிவிட்டபடி கால் டாக்ஸியில் ஏறினார் அந்த ராணுவ வீரர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராமையா கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. உடனே புறப்பட்டு வா என்று சொன்னதும் குடும்பத்தை நொடியில் விட்டெறிந்து விட்டு வெளியேறுகிறானே இந்த ராணுவ வீரர், இவனை போன்ற வீரர்களால் தான் நாம் எல்லோரும் நிம்மதியாக வாழ்கிறோம் என்று நினைத்துக் கொண்டு ஆழ்ந்த மௌனத்துடன் அந்த ராணுவ வீரனின் உடலிலிருந்து வெளியேறினார். நான்காவது நாள் iraivan மறுபடியும் ராமையா முன்பு தோன்றினார். இப்போது அந்த சிவபெருமான் ரூபத்தில் காட்சி தந்தார். தன்னை பார்த்து ராமையா சந்தோஷப்படுவார் என்று நினைத்தார் கடவுள். ஆனால் ராமையாவின் கண்கள் குளமாகி இருந்தன. அவரது மனதுக்குள் ஆழ்ந்த அமைதி நிலவியது. மகனே, உனக்கு என்ன ஆயிற்று? நீ கேட்கும் வரத்தை கொடுத்து விடலாம் என்று வந்தால் நீ இப்படி சோகமாய் இருக்கிறாய், என்ன காரணம் என்று கேட்டார் சிவபெருமான். சில நொடி மௌனத்துக்கு பிறகு வாய் திறந்தார் ராமையா. இறைவா, தாங்கள் கூறியபடி மூன்று பேர்களின் உடலில் புகுந்து பார்த்து விட்டேன். யாரெல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று நான் நினைத்தேனோ அவர்களுக்குள்ளும் ஆயிரம் பிரச்சனைகள் இருப்பதை நேரடியாக உணர்ந்தேன். இங்கு பிச்சைக்காரனுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன, கோடீஸ்வரனாக இருக்கக்கூடியவனுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன. ஏன் நாட்டுக்காக உழைப்பவன் கூட இங்கே சில தியாகங்களை செய்தே ஆக வேண்டியது இருக்கிறது. கூட்டி கழித்து பார்க்கும்போது வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை நான் உணர்ந்து விட்டேன். அந்த வட்டத்தில் ஏற்றம், இரக்கம், இன்பம், துன்பம், பணம், வறுமை என்று எல்லாமே இருக்கிறது. ஒருவன் பணம் இல்லாமல் திண்டாடுகிறான், இன்னொருவன் பணத்தை வைத்துக் கொண்டு தடுமாறுகிறான். பணம் மட்டுமே இங்கு வாழ்க்கை இல்லை, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. எப்படி கைவிரல்கள் பத்தும் ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாதோ அதே போன்று ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஒருவரது மனம் சார்ந்ததே. ஒருவன் நினைத்தால் இருப்பதை வைத்துக் கொண்டு கோடீஸ்வரனிடம் கூட இல்லாத சந்தோஷத்துடன் இங்கே வாழ்ந்துவிட முடியும். ராமையா இப்படி பேசியது அந்த கடவுளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. பக்தா, உலக நீதியை நீ புரிந்து கொண்டு விட்டாய் என்று நினைக்கிறேன். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைக்கான வர வேண்டும் என்று விரும்பினாயே, அந்த வரத்தை நான் வழங்கலாமா என்று அடுத்ததாக கேட்டார். கடவுள் இப்படி கேட்க ஞானி போன்று பற்றற்று பேசினார் ராமையா. கடவுளே, நான் உங்களிடம் கேட்டு பெற வந்த நிம்மதியையும் சந்தோஷமும் எல்லா இடங்களிலும் நிறைந்துள்ளது. அத்தனைக்கும் ஆசைப்படாமல் அளவோடு ஆசைப்பட்டால் அந்த நிம்மதியும் சந்தோஷமும் தானாக வந்துவிடும் என்பதை தாங்களே எனக்கு உணர்த்தி விட்டீர்கள். இப்போது இருக்கும் மிடில் கிளாஸ் வாழ்க்கையே எனக்கு போதும். மிக சாதாரணமான இந்த ராமையாவால் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ரைடு எல்லாம் தாங்க முடியாது என்று கூறி கடவுளை கையெடுத்து கும்பிட்டார் ராமையா. அடுத்த நொடியே கடவுள் அங்கிருந்து மறைந்தார். ராமையாவும் தெளிந்த மனதோடு வீட்டுக்கு திரும்பினார். நண்பர்களே, அடுத்து இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பாத்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.